maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்பான ரிஷப ராசிக்காரர்களே, இன்று உங்களுடைய அக்டோபர் மாத பலன்களை விரிவாக காணப்போகிறோம். இந்த மாதம் எந்த கிரகம் எப்படி பயணம் செய்கிறது, அது உங்களுக்கு என்னென்ன விளைவுகளை தரும் என்பதை மெதுவாக விளக்குகிறேன். தயவு செய்து நிதானமாக கேளுங்கள். முதல்ல சூரியன். இந்த மாதத்தின் முதல் பாதி, அதாவது அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் பயணிக்கிறார். இது குழந்தைகள், கல்வி, படைப்பாற்றல், காதல் ஆகியவற்றில் சில சவால்களை தரலாம். பொறுமை அவசியம். அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் ஆறாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது பொதுவாக நல்லதாக கருதப்படும் வீடுதான். வேலை, போட்டி, கடன் போன்றவற்றில் முன்னேற்றம் பெறலாம். ஆனாலும் சூரியன் அங்கே தாழ்வான நிலையில் இருப்பதால் பலன் சில சமயங்களில் பலவீனமாகவும் சில சமயங்களில் நல்லதாகவும் இருக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது பொதுவாக உங்களுக்கு நல்லது. எதிரிகளை வெல்லும் திறன், வேலைப்பளுவை சமாளிக்கும் ஆற்றல் ஆகியவை அதிகரிக்கும். ஆனால் அக்டோபர் இருபத்தி ஏழுக்குப் பிறகு செவ்வாய் ஏழாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது துணைவர், பங்குதாரர், வாடிக்கையாளர் போன்றவர்களுடன் வாக்குவாதம் அல்லது பதட்டம் ஏற்படுத்தக்கூடிய நிலை. நிதானமாய் நடந்தால் அந்த சிக்கல்கள் குறையும். அடுத்தது புதன். அக்டோபர் மூன்று வரை புதன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். சில நேரங்களில் நல்ல பலன்கள், சில நேரங்களில் எதிர்மறையான விளைவுகள் தரலாம். அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரை புதன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வேலை, ஆரோக்கியம், கடன் சம்பந்தமான விஷயங்களில் நன்மை கிடைக்கும். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் ஏழாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது பலவீனமாக கருதப்படும். அந்த காலத்தில் உறவு மற்றும் கூட்டாண்மை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருங்கள். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பம், சேமிப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் நன்மை தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு மூன்றாம் வீட்டில் சொந்த ராசியில் இருப்பதால் முயற்சி, தொடர்புகள், புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, சொத்து, வாகனம், குடும்ப அமைதி போன்றவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது காதல், படைப்பாற்றல், கல்வி ஆகியவற்றுக்கு மிகவும் நல்லது. ஆனால் அவர் பலவீன நிலையில் இருப்பதால் பலன் முழுமையாயில்லாமல் இருக்கலாம். அதனால் பொறுமையுடன் அணுக வேண்டும். அடுத்தது சனி.
சனி உங்கள் லாப வீட்டான மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் இந்த மாதம் மெதுவான முன்னேற்றத்துடன் ஸ்திரமான ஆதாயங்கள் தருவார். புதிய வட்டாரங்களில் அறிமுகம், ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ராகு கேது பத்தாம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் தொழில், வியாபாரம், உயர்வு ஆகியவற்றில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சில சமயங்களில் தடைகள் தோன்றும். அவற்றை நிதானமாக சமாளித்தால் நன்மை நீடிக்கும். கேது நான்காம் வீட்டில் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் வீடு, குடும்ப அமைதி போன்றவற்றில் சில குழப்பங்கள் வரலாம். மன அமைதியை காக்க வேண்டும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை என்று துர்கை தேவிக்கு கீரை நிவேதனம் செய்யுங்கள். இவை உங்கள் கிரகங்களின் தடைகளை குறைத்து நல்ல பலன்களை அதிகரிக்க உதவும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். சில இடங்களில் சிறு சவால்களும் தோன்றலாம். நிதானம், பொறுமை, பக்தி இவை மூன்றையும் கையில் வைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெற வாழ்த்துகிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.